கோலாருக்கு போ கோலாருக்கு போன்னு அனுப்பி கோலார் ஹாஸ்பிட்டல் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. குப்பம் போ குப்பம் போன்னு சொல்லிட்டு வில்லேஜ் குப்பமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. ஆனா தங்கவயல்ல தங்கம் கொடுத்த ஊர்ல ஹாஸ்பிட்டல் என்ன ஆச்சுன்னே தெரியாது.
தன்னோட சொந்த மக்களுக்காக தரமான மருத்துவத்தை தர நாடுகளோட வரிசையில் இந்தியாவுக்கு நூத்தி பன்னெண்டாவது இடம்.
அதுக்காக வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பேர் வந்து சிவில் ஹாஸ்பிட்டலு, அப்புறமா ஜெனரல் ஹாஸ்பிட்டல்னாலும் சொல்லக்கூடாது, மணிப்பால் ஹாஸ்பிட்டல்னு பேர் மாத்தணும். ஏன்னா மணி வந்து அவங்களுக்கு, பால் வந்து நம்மளுக்கு. தினசரி பால் ஊத்துறாங்க கல்லறைக்கு அனுப்புறதுக்கு.
ஏழைங்கிட்ட என்ன சார் இருக்கு? அவங்களோட உயிர் மட்டும்தான். அந்த உயிரையும் ஒருத்தன் சாதாரணமா நினைச்சான்னா அவனை என்ன பண்ணலாம்?
யாருக்குமே தெரியாது. திருப்பதியில லட்டு கொடுக்குறாங்க, திருப்பதி இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. திருத்தணியில பஞ்சாமிர்தம் கொடுத்தாங்க, அந்த ஊரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. ஆனா கோல்டு கொடுத்து தங்கம் கொடுத்து தங்கமாக விளங்கின தங்க வயல ஒண்ணு இல்லாத போச்சு.
ஏது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆக்சிடென்ட் கேஸ்னா ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பானுங்க. அட்மிஷன் போட ஆறு நாள் ஆக்குவானுங்க.
நவம்பர் ரெண்டாம் தேதி வந்து கல்லறை திருநாள் என்று ரொம்ப விசேஷமா கொண்டாடுறது. கிறிஸ்டின்னு, இந்துக்கள், முஸ்லிம்ஸ் அவர்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறது தான் கல்லறை திருநாள். அது அங்க இருக்கிற கல்லறைங்கெல்லாம் கம்மி தான், அங்க செத்தவங்க எல்லாம் கம்மி தான் அந்த கல்லறையில. ஆனா அதிகமா செத்த கல்லறை எங்க இருக்குதுன்னு சொன்னாக்கா அது சிவில் ஹாஸ்பிட்டல் தான். அந்த திருநாளை வந்து சிவில் ஹாஸ்பிட்டல்ல வச்சிடலாம்.
சாரி, உங்க பொண்ணை காப்பாற்ற முடியல.
அன்பார்ந்த பெரியவர்களே, தங்க வயலில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உங்களிடம் வாசிப்பதற்கு வந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் ராஜா சிங் என்று. அங்கே காஷ்மீர்ல ஒரு சுற்றுலா போனவங்கள பாம்பு வச்சு கொன்னு விட்டாங்க. அங்க இருக்கிறது பாடி, அவங்கள சுத்தி அழுவுறது வந்து லேடி, நம்ம நாட்டு பிரதமர் மோடி. அத்த அவர் வந்து ஆக்ஷன் எடுக்கணும். அடுத்து அங்க இன்று ஒரு நாள் தான் செத்தாங்க. ஆனா தங்க வயல்ல தினசரி செத்துங்கிறாங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்ல, பாக்குறதுக்கு ஆள் இல்ல, நாடி புக்க டாக்டர் இல்ல, ஊசி குத்த நர்ஸு இல்ல, யாருமே இல்லாத அனாதையா வாழ்ந்துங்கிறோம். அதுக்காக வந்து இந்த ஹாஸ்பிட்டல் பேர் வந்து சிவில் ஹாஸ்பிட்டலு, அப்புறமா ஜெனரல் ஹாஸ்பிட்டல்னாலும் சொல்லக்கூடாது, மணிப்பால் ஹாஸ்பிட்டல்னு பேர் மாத்தணும். ஏன்னா மணி வந்து அவங்களுக்கு, பால் வந்து நம்மளுக்கு. தினசரி பால் ஊத்துறாங்க கல்லறைக்கு அனுப்புறதுக்கு. இதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. உள்ள வந்தா டாக்டர்ஸ் யாருமே கிடையாது. எங்க போய்க்கிறாருன்னா தெரியாதுன்றாங்க. கொடுமை நடந்துன்னுக்குது. உள்ள போனாக்கா காசு கொடுக்கணும். வெறும் பராஸ்டாமாலு, அப்புறமா பெயின் கில்லரு, ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்பிடுறாங்க எல்லா நோய்க்கும். இல்லைனாக்கா கோலாருக்கு போன்னு அனுப்பிடுறாங்க.
அப்ப அந்த ஹாஸ்பிட்டல கோலாருக்கே மாத்திடலாம் இல்லையா? கேஜிஎஃப்ல இருந்து என்ன லாபம்? ஆம்புலன்ஸ் ஒண்ணு நின்றுக்குது, ரூபா அம்மா பிகர் போட்டு. அந்த ஆம்புலன்ஸ் இதுவரையிலும் வெளியே போனதே கிடையாது. எழுநூத்தி ஐம்பது ரூபாய், மூணாயிரம் பெங்களூருக்கு போனா, கோலாருக்கு போனா எட்நூறு ரூபாய் வாங்குறாங்க. அம்மா மேடம் ஐயா அம்மாவுக்கு எம்எல்ஏ அம்மாவுக்கு கூட நான் தெரிவிக்கிறேன், இதெல்லாம் நீங்க கூட கேட்கணும். நீங்கெல்லாம் கேட்டாதான் இந்த ஊரு நல்லா இருக்கும். அம்மா அம்மாவுக்கும் ஒரு வேண்டுகோள் விடுறேன், இந்த ஊரு வாழணும், நாடு வாழணும், நகரம் வாழணும். ஹாஸ்பிட்டல்னா என்ன? ஹாஸ்பிட்டல் வாழறதுக்கு நம்ம இங்க இருக்கிறது ஒரு ஜெனரல் ஹாஸ்பிட்டல் வந்து கோலார் டிஸ்ட்ரிக்டே பெரிய ஹாஸ்பிட்டலாக இருந்தது கேஜிஎஃப் தான். இன்னைக்கு எல்லாம் கோலாருக்கு போ கோலாருக்கு போன்றாங்க. உள்ள வந்து யாருமே இங்க வந்து புது பில்டிங் கட்டினாங்க, ஒண்ணுமே இல்லை. அங்க பெயிண்ட் ஆச்சுங்கிறாங்க, அது எதுக்கு ஆச்சுங்கிறாங்கன்னு தெரியாது. ஹாஸ்பிட்டல் கிளீனா இருக்குதா இல்லையான்னு பாக்குறதுக்கும் ஆள் இல்லை. எப்ப கேளு டிஎஸ் கிட்ட போ, ஓஎஸ் கிட்ட போ, எம்எஸ் கிட்ட போ, இப்படியே சொல்லினே இருந்தா எந்த எஸ் எங்க இருக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. கோலாருக்கு போ கோலாருக்கு போன்னு அனுப்பி கோலார் ஹாஸ்பிட்டல் எல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. குப்பம் போ குப்பம் போன்னு சொல்லிட்டு வில்லேஜ் குப்பமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. ஆனா தங்க வயல்ல தங்கம் கொடுத்த ஊர்ல ஹாஸ்பிட்டல் என்ன ஆச்சுன்னே தெரியாது, யாருக்குமே தெரியாது. திருப்பதியில லட்டு கொடுக்குறாங்க, திருப்பதி இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. திருத்தணியில பஞ்சாமிர்தம் கொடுத்தாங்க, அந்த ஊரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு. ஆனா கோல்டு கொடுத்து தங்கம் கொடுத்து தங்கமாக விளங்கின தங்க வயலே ஒண்ணு இல்லாத போச்சு. தங்க வயலே ஒண்ணும் இல்லாத போச்சு. தங்க வயல் மக்கள் எல்லாம் வெறும் தொழிலாளி புள்ளியா தான் இருக்கிறான். வந்தவெல்லாம் முதலாளி புள்ளி ஆயிட்டான். இன்னைக்கு யாரும் கேட்கறது இல்ல, கேட்கறதுக்கு ஆள் இல்ல, பேசுறதுக்கு நாடி இல்ல, வைக்கிறதுக்கு தாடி இல்ல, யாருமே இல்லாத போன ஊரு இது. அதாவது வந்து எல்லா இடத்துலயும் டாக்டர் இருக்கிறாங்க. பங்கார்பேட்டில் இருக்கிறாங்க, கோலார்ல இருக்கிறாங்க, கேசன்பல்லால இருக்கிறாங்க, உரிங்கம்பேட்டில் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலயும் டாக்டர் இருக்கிறான். ஆனா கேஜிஎஃப் ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் டாக்டர் வர்றது இல்லைன்னு சொல்றீங்க. பேமெண்ட் தர்றது இல்லையா? இல்ல இங்க தீண்டப்படாதவங்க இருக்கிறாங்கன்னு சொல்றதுனால யாரும் வந்து தொட்டு பாக்குறதுக்கு வர்றது இல்லையா? அப்ப இது கவர்மெண்ட் இது இல்லையா? யாரும் கேட்கறது இல்லையா? போய் அங்க பாரு ஐயா நாராயணசாமி ஐயாவை போய் பாருங்க. ஏழு மணிக்கு ஹாஸ்பிட்டல் உள்ள இருக்கிறாரு எம்எல்ஏ. ஏ அந்த ஹாஸ்பிட்டல போய் பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்குது. எல்லாம் கான்ட்ராக்ட்ல போட்டு எல்லாம் போனுங்க வச்சுன்னு விளாண்டுக்கிறாங்க உள்ள. யாருன்னா டாக்டர் இருக்கிறாங்கன்னா இல்ல அப்படின்னா அனாவசியமா சொல்றது தான். பெரியவங்களாக்கட்டும் சின்னவங்களாக்கட்டும், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேணும். இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேணும்னா அது அண்ணன் பக்த வச்சலாம். என் அண்ணன் இருக்கும் போது ரெண்டு சர்ஜன் இருந்தாங்க. நாகப்பா இருந்தாரு, அலிகர் சில்லிகர் எல்லாரும் இருந்தாங்க. பதினேழு டாக்டர் இருந்தாங்க அண்ணன் பக்தவச்சலம் இருக்கும்போது. இப்போ யாருமே இல்லை. நவம்பர் ரெண்டாம் தேதி வந்து கல்லறை திருநாள் என்று ரொம்ப விசேஷமா கொண்டாடுறது. கிறிஸ்டின்னு, இந்துக்கள், முஸ்லிம்ஸ் அவர்கள் எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுறது தான் கல்றை திருநாள். அது அங்க இருக்கிற கல்றைங்கெல்லாம் கம்மி தான், அங்க செத்தவங்க எல்லாம் கம்மி தான் அந்த கல்றையில. ஆனா அதிகமா செத்த கல்றை எங்க இருக்குதுன்னு சொன்னாக்கா அது சிவில் ஹாஸ்பிட்டல் தான். அந்த திருநாளை வந்து சிவில் ஹாஸ்பிட்டல்ல வச்சிடலாம். இதுக்கு மேல கல்றை திருநாள் எங்க நடக்குதுன்னா சிவில் ஹாஸ்பிட்டல் உள்ளே நடத்திக்கலாம். ஏன்னா அதிகமா செத்தது இது உள்ள தான், அங்க கம்மி தான். அதனால வந்து ஹாஸ்பிட்டலு சரி கிடையாது, அதிகாரத்துல போய் நிக்குது. எல்லாரும் வந்து அதிகாரத்துல அப்பெல்லாம் காசு வாங்குறவங்க, ஏய் வாங்க, ஏய் போங்க, ஏய் நில்லு அங்கன்னு சொன்னாங்க அதிகாரத்துல. இப்போ அதே தான் அந்த அதிகாரம் வந்து இங்க நடந்துருக்குது. யார் கேட்டாலும் நீ ஏன் கேட்குற, நீ ஏன் வர, உந்த எனக்கு முச்சின்னு போன்னு தொத்துறாங்க. லேடிஸுங்க வந்து அனாதையா உக்காந்துக்கிறாங்க, கண்ணீர் வச்சுன்னுக்கிறாங்க. அம்மா வந்து இத்த யோசனை பண்ணோம். அதாவது நெஞ்சு வலி வந்துச்சுனாக்கா சிவில் ஹாஸ்பிட்டல் போலாமாப்பானா, வானா வானா, நம்ம நேரா கோலாருக்கே போயிடலாம், அங்க போய் என்னத்துக்கு போறது, அங்க போனா நம்ம போனா செத்துடுறோம், வேஸ்ட் அதுன்றாங்க. இவங்க அனுப்புற கோலாருக்கு போறதுக்கு இல்லையா அந்த நாலு மூணு ஹவர்ல செத்தே செத்து போறாங்க. தேவையில்லாதது இங்க செத்துட்டா இவங்க பேர் கெட்டுருதுன்னு சொல்லிட்டு கோலாருக்கு அனுப்பி சாவடிக்கிறாங்க. அதனால வந்து கேஜிஎஃப்ல வந்து பிஜேபி இருக்குது, ஜேடிஎஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட் இருக்குது, ஆர்பிஐ இருக்குது, ஏடிஎம்கே இருக்குது, கன்னடா தலித் இருக்குது. எல்லா ஐயாங்களுக்கும் சொல்றேன், நீங்க எல்லாம் பேசாதீங்கன்னா இந்த ஊர் உற்பத்தி இல்லை. நீங்க எல்லாம் பேசணும். கண் இருந்தும் குருடனாக்குறோம், காது இருந்தும் சவுடனாக்குறோம், வாய் இருந்தும் ஊமையா இருந்தா ஊரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது. நீங்களும் ஒரு கட்சி தலைவர்களும் கேட்கணும், நம்ம ஊரை இம்ப்ரூவ் பண்ணணும். அவங்க இருக்கிறாங்க வீடு, இவங்க இருக்கிறாங்க வீடுன்னு விட்டுனால தான் இன்னைக்கு இந்த ஹாஸ்பிட்டல்ல இந்த கதி நடந்துருக்குது. நானே ஒரு நாள் வந்து திடீர்னு ஏதோ மைக்க வந்து விழுந்துட்டதுக்கு என்கிட்ட எட்நூறு ரூபாய் வாங்குறாங்க. என்ன பண்றது? பெங்களூருக்கு ஒரு ஆள் போனாரு, ஏழைப்பட்டவர், மூணாயிரத்தி நானூறு ரூபாய் வாங்கினாங்க. எங்கிருந்து போவோம்? யார் தர்றது? ஏழைக்கு எதனா ஹெல்பிங் இருக்குதா? அந்த பின்ஷன் வந்து ஏழைங்களுக்கு பின்ஷன்ன்றாங்க ஒன்னாம் தேதின்னு, கொடுக்குறது இருபதாம் தேதி. அத்தை யார் கேட்கறது? இந்த மாதிரி நடந்து இருக்கிற ஊர் இது. எல்லா ஊர்லயும் வந்து எல்லாம் மஞ்சா பூவு, மல்லிப்பூவு, லில்லி பூவு, ரோஜா பூவுன்னு இருக்குது. ஆனா அந்த கேஜிஎஃப் பூ வந்து வாடி வதங்கி விட்டது. எல்லாரும் அழிந்தார்கள். பேசியவரும் இல்ல, பேச சொன்னவரும் இல்ல, வாழ்ந்தவர்களும் இல்ல, வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களும் இல்ல. ஒரு காலத்தில் இது வந்து அனாதி ஊராகிவிடும். இறந்து இறந்தவர்கள் தான் ஜாஸ்தி, வாழ்ந்தவர்கள் இல்லை. நான் வந்து அதிகாரத்துல சொல்ல, ரூபா அம்மா ಅವರೇ, ನೀವೇ ಚೆನ್ನಾಗಿ ಮಾಡಬೇಕು ಊರು, ನೀವೇ ಚೆನ್ನಾಗಿದ್ದರೆ ನಮ್ಮ ಊರು ಚೆನ್ನಾಗಿರ್ತೀನಿ, ದಯವಿಟ್ಟು ಕೇಳ್ತೀನಿ, ನೀವೇ ಸ್ವಲ್ಪ ಅಡ್ಜಸ್ಟ್ಮೆಂಟ್ ಮಾಡಿ ಡಾಕ್ಟ್ರ್ ಕಳಿಸಿ. ಇಲ್ಲಿ ಯಾರು ಬರೋರೆಲ್ಲ ನೀ ಇಲ್ಲ, ಬೆಳಿಗ್ಗೆ ಬಂದ್ರೆ ಸಾಯಂಕಾಲ ಸಾವು, ಬೆಳಿಗ್ಗೆ ಬಂದ್ರೆ ಸತ್ತೋಗ್ತರು, ಇದೇ ಮಾಡ್ಕೊಂಡಿದ್ದಾರೆ. இப்போது நான் பேசுகிறேன் என்று சொன்னால் டெல்லியில மன்மோகன் சிங், பெங்களூர்ல தரம் சிங், கேஜிஎஃப்ல ஒரே சிங் ராஜா சிங் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ சாய் வணிக வளாகம் தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பிஎம்எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.